போற்றுவோம் நம சிவாய சிவாய.
நம சிவாய சிவாய நமோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா.
அச்சரப்பாக்கத்துக்கு அடுத்து பருக்கல்னு ஒரு கிராமம், அதுக்கு முன்னாடி வேட்டப்பெரும்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு சிவன் கோவில். ரொம்ப நாளாக அது சீர் செய்யப்படாமல் இருக்குது. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கோவில் வேலையோடு நம்ம சேனலை தொடரலாம் அப்படின்னு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம அச்சரப்பாக்கத்துக்கு அடுத்து பருக்கல்னு ஒரு கிராமம், அதுக்கு முன்னாடி வேட்டப்பெரும்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு சிவன் கோவில். குளத்துக்கு மேற்க கிழக்கு பார்த்தா மாதிரி சிவன் வீட்டிருக்கிறார். அந்த கோவிலை போயிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக அது சீர் செய்யப்படாமல் இருக்குது. அதை சீர் செய்யறதுக்காக சிவசாந்தலிங்கர் அருள்நெறி மன்றத்தினுடைய சிவ தா ராமகிருஷ்ணன் அடியார் ஐயா அவர்கள் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம போயிட்டு டோல்கேட்டில் பிக்கப் பண்ணிக்கிட்டு அந்த கோவிலை போய் பார்த்துட்டு, இந்த மாசி மாதம் மத்தியம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதத்தில் அதுக்கு ஒரு கலசம் வச்சு நீர் ஓட்டுறாமல் பங்குனி மாதத்தில் பங்குனி உத்தரம், இறைவனுக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். எனவே அந்த பங்குனி மாதத்தில் சாமியை எழுந்தருளை பண்ணி அவர் அந்த இடத்துல அஷ்டபந்தனம் சாத்தி வழிபாட்டுக்காக நம்ம இப்போ நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம சொன்ன அந்த அச்சரப்பாக்கத்துலேருந்து ஒரு நாலாவது கிலோமீட்டரில் அந்த வேட்டப்பெரும்பாக்கம் அப்படிங்கிற கிராமம், அதுக்குள்ளே தான் நம்ம நுழைஞ்சிட்டோம். ஐயா வந்துட்டார். ஐயா வந்து சிவசாந்தலிங்கர் அருள்நெறி மன்றம் அப்படிங்கிற அமைப்பை நடத்துகிறாங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா.
அவங்க தமிழ் முறையில் கும்பாபிஷேகம், இன்ன பிற விசேஷங்கள் எல்லாம், மஞ்சள் நீர், அதுக்கப்புறம் காதணி விழா, திருமணம், இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் தமிழ் முறையில் நடத்தி வைக்கிறாங்க. ஐயா தான் எனக்கு வந்து திருமணம் நடத்தி வச்சார். ரொம்ப நன்றி ஐயா.
போட்டு நமக்கு நன்றிலாம் கடவுளுக்கு சொல்லுங்க.
அவ்வளோதான்.
இறைவன் அருளால் எல்லாம்.
அதனால் இது மாதிரி வேறு எங்கேயாவது பாழடைந்த கோவில்கள் இல்லை புனருத்தாரணம் பண்ணணும் அப்படின்னாக்கா எங்களால் முடிஞ்ச சேவையை நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் இதுக்காக எதுவும் கட்டணம்லாம் வாங்குறதில்ல. வந்து பார்த்துட்டு போகிறோம். அது எதுன்னா கும்பாபிஷேகம் அது மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா எங்களுக்கு கூலி கொடுத்தா போதும். நாங்கள் தட்சணை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டோம். பத்து பேர் வராங்கன்னா பத்து பேருக்கு என்ன கூலியோ, உங்கள் கிராமத்தில் நீங்கள் என்ன வயல் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு கூலி கொடுப்பீங்களோ பெரிய ஆளுக்கு மேஸ்திரிக்கு, அந்த கூலி கொடுத்தா போதும். வேலையை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இறைவனுக்கு இடையிலே எங்களுக்கு வேலை செய்ய, இறைவனுக்கு பணி செய்ய எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறதே பெரிய விஷயம். நாங்கள் வந்து போகிறது, நாங்களும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதால அங்கே வீட்டில் செய்கிற விவசாய வேலையை இங்கே வந்து செய்கிறதா நினச்சிக்கிட்டு நாங்கள் செய்கிறோம். அதுக்கான ஒரு சன்மானமாக தான் இதை நாங்கள் கேட்குறோம். இப்போ நம்ம கிட்ட நெருங்கிட்டோம், அந்த கோயிலுக்கிட்ட இப்போ போயிடலாம். ஐயா நந்தி சூப்பராக இருக்கு.
இது பலிபீடம் ஒன்று காட்டணும். பலிபீடம்
இங்கே நந்தி
கேட்காத கட்டிடுறாங்க. லிங்கத்தை கொண்டு போய் பின்னால் வைக்கக்கூடாது, நடுமத்தில் வைக்கணும் லிங்கம். பத்து பேர் கும்பிட்டுன்னு சொல்லிட்டு கும்பிட்டு போகிற கடவுள் சிவபெருமான் கிடையாது. வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவர் கொடுத்தே ஆகணும். அதுக்கு பிறகு நீங்கள் செய்யறதை பொறுத்து தான் உயர்வும் தாழ்வும். அது ஸ்ரீதருக்கு தெரியும். இப்போ அவர் ஒரு சிலதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, ஒரு சிலதெல்லாம் சொல்லலாம். அதனால் இதை ரெண்டு அடி நீங்கள் நவுத்துங்க.
புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, கல்லினால் நூறு கோடி கட்டி வைத்தார் கையிலை விட்டு அகலார் என்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய பாடல் ஒன்று இருக்குது. சிவபெருமான் இப்படி ஒரு வேப்ப மரத்தின் கீழே குளத்தை பார்த்தா மாதிரி இருக்கார். கூடிய விரைவில் எம்பெருமான் வந்து அந்த ஆலயத்தில் மீண்டும் வந்து எழுந்து இந்த கிராமத்துக்கு அருள் பாலிக்கணும். வேட்ட பெரும்பாக்கம் அப்படிங்கிற கிராமம் அச்சரப்பாக்கத்திலிருந்து அந்த பெருக்கரணை போகிற ரோட்டில் நாலாவது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு ஒரு முறை அவசியம் வாங்க. உங்களுக்கு லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணுறோம். உங்களால் முடிந்த உதவிகளை இந்த ஃபோன்லேயே இந்த கோவில் நிர்வாகியோட ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், கூகுள் பே கொடுக்குறோம், அவங்களுக்கு அனுப்பி வைங்க. பங்குனி மாதத்தில் சுவாமி வந்து அந்த ஆலயத்தில் எழுந்தருள முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இறைவன் கருணையால் அது விரைவில் முடியணும்னு வேண்டிக்கிறோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமோ. சிவலிங்கம் எங்கே இருந்துச்சு?
சிவலிங்கம் அதே இடத்துல தான் இருந்ததுங்க.
சரி,
ஆனால் நந்தி வந்து முன்னாடி அங்கே இருந்தது. அது குளம் சரியும் போது சரிஞ்சிச்சு, உள்ளே குள குளத்துக்குள்ளே வந்துருச்சு.
ஆ குளத்தோல போயிடுச்சு. சரி சரி,
அது பெரியவங்களாம் சேர்ந்து விநாயகர் கோயில் எடுத்து வச்சுருந்தாங்க.
ஆ
அப்புறம் அதை கொண்டு வந்து இப்போ இங்கே வச்சுருக்கோம்.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. எல்லோரும் சேர்ந்து தான் இந்த திருப்பணியை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு உபயம் ஏற்றுக்கிட்டு பண்ணுறாங்க. யாரையும் நம்ம போய் கேட்குறதில்ல. இது மாதிரி கோவில் கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறோம்.
கம்பல் பண்ணல.
தெரிஞ்சவங்க என்னங்க எங்களால் முடிஞ்சது ஒரு மூட்டை சிமெண்ட்டு இல்லை நான் டைல்ஸ் நான் போட்டு தரேன், பெயிண்ட் நான் அடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பாபிஷேகத்தப்போ அழைப்புலாம் கொடுக்குறோம். எல்லாரும் அவசியம் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பாக முடிச்சு கொடுங்க. மகிழ்ச்சி. My pay tape சுற்று இரு வரேன்
மையத்துக்கு நேர் பிடிங்க ஐயா, அந்த மையத்துக்கு நேர் பிடிங்க. பத்தொம்பதாயிரம் பத்தொம்பதாயிரம் வருதுங்க ஐயா.
ஐயா.
ஆமாம், பத்தொம்பது குறைச்சிடுங்க.
பத்தொம்பதாயிரம்.
பதினெட்டு
நீங்கள் ஒன்றும் இல்லை, அது ஆவடையார் நந்தியை முன்ன வச்சுட்டு ஆவடையார் பின்னால் வச்சா சரிதான், பலிபீடம் பின்னால் வச்சா சரியாது.
இல்லை, நான் முகம் மூக்குக்கு நேராக வைக்கிறேன் ஒன்றை.
அதான் இல்லை, நீங்கள் அது ரைட்டு.
இப்போ எத்தனை இருக்குது?
பத்தொம்பதாயிரம் இருக்குது, ஒன்றரை அடியில்
அதான் பதினெட்டு. இது ஒன்று. ஆ அவ்வளோதான் பதினெட்டு.
பதினெட்டு.
அதான் என் நந்தியை முன்ன வச்சுட்டு பலிபீடம் பின்னால் வச்சிங்கன்னா அளவு சரியாக வரும்.
ஆ போற்றுவோம் நம சிவாய சிவாய.
நம சிவாய சிவாய நமோ தென்னாடுடைய சிவனே புட்டி எந்நாட்டவருக்கும் இறைவா. இது வந்து முன்னே வந்துடணும்.
இதை கொஞ்சம் தட்டு கொஞ்சம் முன்ன வந்துச்சுன்னா சரியாக இருக்கும்.
ஏதோ எதையும் இதை தட்டுட்டுங்க
அதான்யா இந்த இதுவை கட் பண்ணிட்டோம்னா
ஐயா. இதுக்கு என்ன கட்டிட்டு அபிஷேகம் பண்ணால் தண்ணி வரணும். நான் பிரதோஷம் பண்ணுவாங்கல்ல. விடுங்க விடுங்க விடுங்க, அதெல்லாம் இது பண்ணக்கூடாது
ம் பலிபடிங்க வச்சுக்கலாம் ஐயா. கட் பண்ணிவிட்டு இருங்க, நான் இழுத்துறேன். இருங்க ஐயா, நான் இழுக்கிறேன் உங்களுக்கு.
இல்லையா?
ஆ மெரிக்கணும், இல்லைன்னா குத்தி எடுக்கணும். ஆனால் பூலாம் வச்சுருக்காங்க ஐயா, ஏதோ பண்ணுறாங்க.
பத்து யாராவது படுக்கிறேன்.
ஆயிரு வருதா?
இந்தாண்டக்குது. அதான் அதான் அதான்
ம் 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 அது இது தூதுவளை, அதில் கை வைக்க முடியாது.
தூதுவளை. அது வேணாம், அதில் ஏன் கை வைப்பாங்க? அது கெட்ட இது மேலே இருந்தது தானே.
அது அபிஷேகம் பண்ணிட்டோம்னா தண்ணி ஊற்றின பிறகு சரியா.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலுமேற்றின நஞ்சு மகந்தனை நாண குழந்தின புந்தியில் வைத்தடி போற்றுகின்றன. இன்பமாய தராதரை பொங்கும் துன்பமாய தூரத்தில் நீங்கும் முன் பராபரன் மொழிகளோன் அந்த அன்பின் என்ற போர் ஆணையை போற்றுவோம். எல்லாம் உடையான் குருவாகி இங்கே முதல் அருத்தான் என்று உஞ்சி பெற அவர்தான் தொழுவாம் என்று உஞ்சி பெற மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர் காவிரி சிந்து கிருஷ்ணா கோதாவரி ஆழிநீர் அமுதன் அன்று திருச்சி காத்தல் தருளி கத்தரிக்க பசும் பால்புரி மற்றும் திரு ஏவி இடர்கடல் இடைப்பட்டு நினைப்பெருகி அழைத்து ஏற வாங்கி அங்கே கூவி அமர்ந்த முடிய போக கூறிய அருணத்தை ஆண்டு கொண்டார் போலும் தாய் முதல் காவிரி நெல் எம்மை கங்கை கரை செய்து பற்றாமல் கோபி குமரி வருகத்தும் சூழ்ந்த குடமைக்கு கொடுத்தும் கூத்தனாரே. தரம்போடு மறந்துறேன் தமிழோடு பாடல் மறந்துறேன் மறந்துறேன் உண்ணா உண்ணாவில் மறந்தறியேன். சென்றாடும் திட்டங்கள் ஆனார் தாமே அத்தா உன்னுடைய ஆழ்மார் பாத்த தேர்ந்தனை ராட்டி கொண்டாய். சென்றாடும் திட்டங்கள் ஆனார் தாமே அத்தா உன்னுடைய பாத்த ராட்டி கொண்டாய்.
நந்திக்கன் தெளிச்சிட்டு வந்துடுறேன்.
சென்றாடும் அங்கே பேக் இருப்பார். சென்றாடும் திட்டங்கள் ஆனார் தாமே அத்தா உன்னுடைய கொண்டாய். கொண்டாய். தொல்லை இரும்பிறவை சூழும் தலனைக்கு அல்லலறுத்தானந்தமாக்கியானே
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன்.
நம சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகினன் தன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் வாழ்க இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க கோட்டார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க கரம் அபிஷ கரங்குழ்வார் உள்மகிழும் கோங்கழல்கள் வெல்க சிரம் அபிஷேகம் சிறங்குவார் ஓங்குவிக்கும் சீர் சிறங்குவார் ஓங்குவிக்கும் சீரோன் க தண்ணியே இருக்கிறதுங்க.
நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகினன் ரன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகண்ணனே. ம் ஊற்றுங்க, மேலே ஊற்றுங்க, முதல்ல மேலே ஊற்றுங்க. பிரியாணி நனையில நிறைய நிறைய நனையில இங்கே. இன்னும் இன்னும் இன்னும்
சிறங்குவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தேக்கு எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலறிஞ்சு விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விலங்குலியாய் எண்ணிருந்து எல்லை இலாதானே நின்பிருஞ்சீர் பொல்லாதனையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்வேறு பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கண்களாய் வல்ல அசுரராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தலர்க்கேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன் உய்யன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலாம் மிதப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனை வெய்யாய் தனியாய் ஏமானனா விமலா பொய்யாயின வெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானம் இல்லாது இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவின் ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்று இந்த நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றால் கட்டி
ஊற்றுங்க ஊற்றுங்க, மேலே ஊற்றுங்க. இந்த பக்கம் ஐயா. போதும் போதும். ஆ இந்த இந்த இடம் மேலே மேலே ஊற்றுங்க, மேலே ஊற்றுங்க. ஆ இன்னும் ஒரு முறை ஊற்றுருங்க, இன்னும் ஒரு முறை ஊற்றுங்க. புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்த உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனை தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து.
தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாவிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் நெஞ்சில் பேராக நின்ற பெரும்பெருமை பேரானே நாரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அலையுமாம் ஜோதியனே துன்னுரிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த மதுவாகி அல்லானே எத்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தனை நாணத்தால் கொண்டு உணர்வார் வெம்கருத்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய விலே சன்னியனே காக்கும் காவல் கண்டறிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அக்காமிக்கா நின்ற தோட்டத்து பைய சொல்லாத நுணுவா மாற்றமாம் பையகத்தின் வெவ்வேறே ரெண்டறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே ஏன் சிந்தனையில் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடும்ப நுட்கிடப்பு ஆற்றேனே மெய்ய அரணேவோம் என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குறும்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓம் என்று சொல்லற்கரியானே திருவடிக்கே சொல்லிய பாட்டை சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தும் ஏத்த பணிந்து அது பெரிய கல்ல காட்டணும்.
இப்படி இப்படி ம் ஆடுது பாருங்கள். ஒரே ஒரு ஒரே ஒரு கல் ஒன்று வைங்க, ஆடாத.
இன்னும் அங்கனன் கைலை காக்கும் அகமுடைய தூய்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற் குருநாதனாகி தங்கையர் மரம் படை புறத்த செங்கை எம் பெருமான் நந்தி அந்த அந்த பக்கம் செங்கையம் தூக்கு அந்த பக்கம் தூங்க செங்கை எம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி.
ஒரு சின்ன பீஸ் ஒன்று வைங்க. எங்கே ஆடுது அதுங்கனாக்கா இங்கே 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 இந்த கேப் தூக்குங்க. ஆ போடுங்க, போடுங்க.
கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாய என் சொல்லி வாழ்த்துவனே. எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி கொல்லார் மொழிவாட்படையாய் போற்றி கொல்லும் கூற்றுண்ட கூத்தாய் போற்றி கல்லாதார் காட்சி கரியாய் போற்றி கற்றவர் இருந்த தலைவாய் போற்றி வெல்லால் வீணர் மீதாய் போற்றி வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் அங்கணன் கைலை காக்கும் அகமுடி துணிவு கொண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய தங்கையர் குலம்பாய் விளக்கிற படை புறத்த செங்கை என் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. மந்திரமாவது நீருவானர் மேலது நேரு சுந்தர நேரு நேரு பந்திரமாவது நேரு செந்தூர்வாய் முப்பங்கன் திரு ஆலவாயான்
காட்டணுமா? அந்த தம்பிக்கு வச்சிருங்க.
நீருவானர் மேலது நேரு சுந்தர
ஓகே சரிங்க.
அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தான் மொத்தம். அஞ்சு தான் போடணும், அஞ்சு போடணும்.
நான் வந்து இது இந்த காலுக்கு இந்த ரெண்டு காலுக்கு கால் குழம்புன்றதால இந்த இடத்துல பின்னாடிலாம் கால் தெரியுது.
அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம்
நம்மளுக்கு இருக்கிறதுல ஒன்று மட்டும்தான் தெரியுது, மூணு தான் தெரியுது.
அங்கே அங்கே தெரியும்.
ஆமாம்,
இது அதில் மடக்கி உக்காரும் போது அந்த மாதிரி தான் இருக்கும். உருவ வடிவத்தில் இதில் இல்லை பாரு, இதுலேயும் அந்த மாதிரி தான். ஒன்று கிடையாது பாரு, இந்த பக்கம் தெரியல.
ம் அதில் அந்த ஷேடு மட்டும் காட்டி வச்சுருக்காங்க.
அப்படி வச்சா இல்லை இல்லை ஒன்று மடக்கி நாலு நந்தி
ம் போங்க.
ஆனால் பூ பறிச்சுங்க ஐயா, நல்ல வெள்ளை பூ இருக்குது பாரு இல்லையா, மல்லிப்பூ மாதிரி கேட்குது
எனக்கு தெரியலையா? ஆ ரைட்
இல்லை?
பண்ணிடுங்க போங்க.
நீங்கள் போய் வைங்க ஐயா,
வைக்கிறாங்க.
நீங்கள் வைங்க நீங்கள் வைங்க நீங்கள் வைங்க வைங்க ஐயா.
நீங்கள் வைங்க, உங்கள் கையில் வைங்க. அதை பற்றி விரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி தென்னாருடைய சிவனை போற்றி வேட்டாய்க்கு விண்ணாய் நின்றாய் போற்றி மேலா மேலனே கொண்டாய் போற்றி ஊற்றாய் உள்ளே ஒளித்தாய் போற்றி ஓவாத துளியை போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நால்வதமானாய் போற்றி போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மறைந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளந்தாய் போற்றி தென்னாருடைய சிவனை போற்றி அந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி கைலை மலையானே போற்றி ஓம் நம சிவாய சிவாய.
போற்றி போற்றி.
மணிந்திருவடிகள் போற்றி நந்தியம்பெருமானின் திருவடிகள் போற்றி நந்தியம்பெருமானின் திருவடிகள் போற்றி நந்தியம்பெருமானின் திருவடிகள் போற்றி நந்தியம்பெருமானின் திருவடிகள் நந்தியம்பெருமானின் திருவடிகள் போற்றி நந்தியம்பெருமானின் திருவடிகள் போற்றி நந்தி எம்பெருமானின் திருவடிகள் போற்றி நந்தி எம்பெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி. அங்கம் கையில கேட்க மகமுடி நண்புறம் மரப்பற்கெல்லாம் பங்கேற்ற நேரம் ஏற்றப்படப்பட்டு கங்கை எம்பெருமான் நந்தி எம்பெருவடிகள் போற்றி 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 நந்தி எம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி அந்த திருவடிகள் போற்றி போற்றி.
ரைட், நீங்கள் சேர்த்துலாமா தண்ணி? சரி, எல்லாம் நாடட்டும். அப்படியே நீங்கள் பாருங்கள் பாருங்கள் வேலையை.
ஐயா கதவை சாத்திங்க ஐயா.
ஆ.